ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உனக்கான அவசர செய்தி என் செல்லமே. நீ இதை கேட்டால் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் உன் விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறும். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நான் சொல்வதை கேட்பதற்கு முன் ஓம் சாயி நமக, ஓம் சாயிநாதாய நமக, ஓம் சாயிநாதாய நமக என்று பதிவிட்டு பதிவு செய்து பிறகு நான் சொல்வதை கேள். நிச்சயமாக நடக்கும் என் செல்லமே. உன் மனம் கவலைகளின் பிடியில் சிக்கிக் கொண்டிருப்பது எனக்கு நன்றாக தெரியும். உன் சாயப்பா நானே உன்னை காக்கும்போது கூட நீயோ வரப்போகும் துன்பத்தை முன்னதாகவே எண்ணி உன் உள்ளத்தை சோர்வடையச் செய்கிறாய். ஏன்? வாழ்க்கை என்றால் இன்பமும் துன்பமும் கலந்த ஓர் இசை. ஒரு பக்கம் நீ பல நாட்கள் கவலைகளை சுமக்கிறாய், ஆனால் மகிழ்ச்சியை சில நேரம் கூட சுமக்காமல் விடுகிறாய். உன் உள்ளம் மகிழ்ச்சியை தாங்கிக் கொள்ள கற்றுக்கொண்டால் அது அந்த மகிழ்ச்சி உனக்கு கவலைகளை கரைத்து விடும் சக்தியாகும். புரிகிறதா? நான் உனக்கு தரும் ஆசீர்வாதத்தால் அந்த சக்தி இருக்கிறது. அந்த ஆசீர்வாதத்தில்தான் அந்த சக்தி இருக்கிறது. இனி நீ கவலைக்கு அதிக இடம் கொடுக்காதே. புரிகிறதா என் செல்லமே? உன் வாழ்க்கையில் வரும் சின்ன சின்ன மகிழ்ச்சிகளை பெரிய ஒளியாக்கி அதை பெரிதாக நினைத்து சந்தோஷப்படு. வாழ்க்கையில் சந்தோஷம் தானாக உன்னை தேடி வரும். பிறகு தானாக நீ எதிர்பார்த்த தீர்வுகள் உனக்கு கிடைத்துவிடும். வழி தெரியாமல் தவித்து வந்தாய். எந்த பக்கம் அடுத்து நகர்வது என்று கூட தெரியாமல் வாழ்வில் இருந்த குழப்பங்கள் இனி தீர்ந்து உனக்கு ஓர் தெளிவை தரும். ஆம் செல்லமே, கடந்த காலத்தில் கடந்த வாரத்தில் உண்டான ஒரு முக்கியமான கேள்விக்கான பதில் வரும் நிச்சயமாக. எப்போதும் கவலையாக இருந்தால் உன் குடும்பத்தினரும் உன்னை பார்த்து கவலைப்பட்டு விடுவார்கள். எல்லோரையும் மகிழ்ச்சியாக வைத்து கொள்ளத்தானே நீ கஷ்டப்படுகிறாய். நீ மகிழ்ச்சியாக இரு. உன் குடும்பம், உன்னை சுற்றி உள்ளவர்கள் எல்லோரும் சந்தோஷமாக இருப்பார்கள். நீ மன சோர்வுடன் உன் மன இறுக்கத்தால் உன் முகம் வாடி போயிருந்தால் எல்லோரும் பார்ப்பவர்களும் உன்னை பார்த்து ஏன் கஷ்டத்தோடு இருக்கிறாய் என்ற கேள்விதான் எதிர்மறையோடு தான் உன்னை பார்ப்பார்கள். முகத்தை தெளிவாக புன்முறுவலோடு வைத்திரு என் செல்லமே. புன்சிரிப்பு நல்ல மருந்து. புரிகிறதா? ஆகவே உன்னிடம் இல்லாததை எண்ணி எண்ணி மனம் வருந்த வேண்டாம். உன்னிடத்தில் இருப்பதை நினைத்து பெருமை கொள்.
அதற்கு நன்றி கூறு. அந்த நன்றியே உன் வாழ்க்கை கதவை திறக்கும் சாவி. புரிகிறதா? நீ நன்றியோடு வாழ்ந்தால் இன்றில்லாதவை நிச்சயமாக நாளை உன்னை தேடி தானாக வரும். உன் சாயப்பா நான் அருகில் இருக்கிறேன். அதனால் உன் மனம் எப்போதும் நிறைவு அடையும் என் செல்லமே. அதற்காகத்தான் சொல்கிறேன், இப்பொழுது உன் வாழ்க்கையை பாதையை சுத்தப்படுத்த வேண்டிய காலம்தான். அந்த தருணத்தில் இருக்கிறாய். உன்னை வழி கொடுத்தவர்களை நினைத்து வருத்தப்பட வேண்டாம். அவர்களுக்கு உனக்கு கற்றுக் கொடுத்த பாடமே போதுமல்லவா? குறை சொன்னவர்களை மன்னித்தால் உன் மனம் எளிதாகும். துரோகம் செய்தவர்களிடம் இருந்து விலகினால் உன் பாதை தெளிவாகும். காயங்களை கடந்து போனால் அதே இடத்தில் ஆசீர்வாதங்கள் மலரத் தொடங்கும். இனிமேல் உனக்கு நல்லதுதான் நடக்கும். நன்மை மட்டும்தான் வந்து சேரும். இந்த சாயப்பா உனக்காக இருப்பதால் எதற்கும் பயப்பட தேவையில்லை என் செல்லமே, பயப்படவே தேவையில்லை. நான் பலமுறை சொன்னதுதான், சில வாழ்க்கையில் சில நேரங்களில் நமக்கென்று எதுவுமே நடக்காதது போல் தோன்றலாம், நமக்கு எதுவுமே சாதகமாக நடக்கவில்லையும் என்று தோன்றலாம். ஆனால் ஒன்றை மட்டும் நினைவில் கொள், உன்னை தடுக்கும் ஒரு தடை வந்தால் அதற்கு பின் உன்னை உயர்த்தி காட்ட பல வாய்ப்புகள் காத்திருக்கின்றன என்று எண்ண வேண்டும். புரிகிறதா? ஒரு கதவு மூடப்பட்டால் இன்னொரு கதவு திறக்காமல் இருக்காது. அந்த நேரத்தில் மனம் தளராமல் நம்பிக்கையுடன் உறுதியாயிருந்தால் காலம் உனக்கான நன்மையை திருப்பித் தரும் என் செல்லமே. நம்பிக்கையும் நல்ல மாற்றங்களையும் கொண்டு வரும். புரிகிறதா? அந்த நல்ல மனதோடு உன் சாயப்பாவை மனதார நினைத்து நம்பிக்கை பொறுமையோடு காத்திரு. நீ சின்ன வயதிலிருந்தே நீ சந்தித்த குடும்ப கஷ்டங்கள் உன்னை தள்ளிவிடவில்லை, அதற்கு மாறாக உன்னை வடிவமைத்தன. புரிகிறதா? அந்த வழிகள்தான் உன் உள்ளத்தை கல்லாக்க கடினப்படுத்தாமல் வைரமாக ஒளிரச் செய்தன. உனது காலடியில் தடைகள் இருந்தாலும் முன்னேற்றம் உன் கைகளில் ஏற்கனவே எழுதப்பட்டிருக்கிறது. யாரும் துணையாக இல்லாத நிலையிலும் இந்த சாயப்பா உனக்கு துணை நின்று உனது ஒவ்வொரு முயற்சிக்கும் வலிமை சேர்த்து கொண்டிருக்கிறேன். ஆம் செல்லமே, நீ தனியாக அல்ல. உன் பயணம் இந்த சாய்பாபாவின் அருளால் தாங்கப்படுகிறது. நீ எடுத்த ஒவ்வொரு அடியும் இந்த சாயப்பாவை உன்னை உயர்த்துவதற்கான படிக்கட்டு தான் என் செல்லமே. இருக்கும் பட்சத்தில் இந்த சாயப்பா உனக்கு சிறப்பான தரிசனத்தையும் நான் தருவேன். உன் மனம் மகிழும்படி வா. உன் தலையெழுத்தை மாற்றும் ஆற்றல் என்னிடத்தில் இருக்கிறது.
நீ என்னை வணங்கி போனால் உன் வாழ்க்கையில் ஒரு புதிய மாற்றத்தின் கதவு திறக்கும். சாயி சாயி என்று என்னை மனதார நினை. நீ ஷீரடிக்கு வர வேண்டும் என்ற அர்த்தமே இல்லை. நீ எங்கு இருந்தாலும் என்னை மனதார நினைத்தாலே போதும், நீ எதிர்பார்க்காத நன்மைகள் உன் பாதையில் வந்து சேரும். ஏனென்றால் யாருக்கும் எல்லோருக்கும் ஷீரடிக்கு சில பேருக்கு வர முடியாத தூரத்தில் இருப்பார்கள். பொருளாதார நிலைகள் எல்லா கஷ்டங்களும் இருக்கத்தான் செய்யும். அந்த தருணத்தில் என்னை மனதார நினைத்து சாயி என்று நினைத்தாலே போதும், உனக்கான புதிய மாற்றத்தின் ஒரு கதவு திறக்கும். நீ எதிர்பார்க்காத நன்மைகள் உன் பாதையில் வந்து சேரும். நிச்சயமாக என்னுடைய தரிசனம் உனக்கு வாழ்நாள் முழுவதும் துணையாகி உன் பயணத்தை சிறப்பாக மாற்றும். உனக்கு சிறப்பான தரிசனத்தையும் உனக்கு உன் கனவில் வந்து நான் தருவேன். உன் மனம் மகிழும்படி வா என் செல்லமே. என்னை மனதார நினைத்து நிம்மதியாக இரு. நீ எதற்காகவும் யாரிடமும் செல்ல தேவையே இல்லை. உன் மனதில் எழும் தேவைகளை நான் முன்பே அறிந்து வைத்துள்ளேன். அவற்றை சரியான நேரத்தில் உன்னிடம் வந்து சேர்ப்பேன். அது என்னுடைய கடமை அல்லவா? அது இந்த சாய்பாபாவின் பொறுப்பு அல்லவா? நீ செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். உனக்கு தெரிந்த முயற்சிகளை செய்து கொண்டே இரு. விடாமுயற்சியை செய்து கொண்டே இரு. அந்த முயற்சியின் மூலம் உன் தேவைகளை உன் சாயப்பா நிச்சயமாக உன்னிடத்தில் வந்து சேர்ப்பேன். ஆகவே நம்பிக்கையோடும் பக்தியோடும் என்னை நினைத்து அமைதியாக இரு. நிச்சயமாக உன் சாயப்பா நான் உன்னை எந்த ஒரு தருணத்திலும் கைவிட மாட்டேன். நான் சொன்ன செய்திகளை கேட்டுவிட்டாய் அல்லவா? நிச்சயமாக நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் உன் விருப்பங்கள் எல்லாவற்றையும் நிறைவேற்றுவேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.